Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து சியோல் பாய்ஸ் அப்படிங்கிற கொரியன் bl drama தான் பார்க்க போகிறோம். ட்ராமாவோட ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு பொண்ணை தான் காட்டுறாங்க. இந்த பொண்ணு ரொம்ப சின்சியராக மேக்கப்லாம் போட்டு இருக்கா. இந்த பொண்ணோட பேர் வந்துன்னா மிஞ்சி. இப்போ இந்த பொண்ணை பார்க்க ரெண்டு பசங்க வராங்க. அதில் குட்டையா கிரே கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பையன் வராம்ல, அந்த பையனோட பேர் வந்துன்னா ஜோயங்கு. அந்த பையன் பக்கத்துலேயே நெட்டையா மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு பையன் வராம்ல, அந்த பையனோட பேர் வந்துன்னா தேயங்கு. அவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் தான் போல இருக்கு. மூணு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா உட்காந்து போன கதை வந்த கதைன்னு எல்லாத்தையும் பேசி பேசி அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்தோடனே கேக்குறா, ஏண்டா எப்ப பார்த்தாலும் லேட்டா தான் வருவீங்களா அப்படி அந்த பொண்ணு கேட்க, ஏமா நானா சீக்கிரம் கிளம்பிட்டேம்மா, இந்தா இந்த தேங்க இருக்காம்ல இவன் தான் ரொம்ப லேட் ஆக்கிட்டான், நான் கூட வீட்டுல இருந்து வேகமா கிளம்பிட்டேன், ஆனா வர்ற வழியில இவனை பிக்கப் பண்ணிட்டு தான் கூட்டு வரணுமா, ஒத்த கால நின்னா அதான் இவ்வளவு லேட் ஆகி போச்சு அப்படி இந்த ஜோயங் சொல்ல, ஏண்டா நீ வர்ற வழி தானே ஏன் வீடு, கூட்டு வர மாட்டியா, ஒரு ஃப்ரெண்டை கூட்டு வர மாட்டியா அப்படி இவன் சொல்ல, சரி சரி விடுங்க விடுங்க, ஏன்டா ஆர்கியூ பண்ணிருக்கேன் விடுங்கடா அப்படி இந்த மிஞ்சி போன்னு சொல்ல, அட இருமா நீ ஸ்கூல் டேஸ்ல இவன் இப்படிதாம்மா அடிக்கடி லேட்டா வருவான்னு இந்த ஜோயங் பையன் விடாம தேங்க போட்டு திட்டிக்கிட்டு இருக்கான். ஏன்டா விடுங்களேன்டா அடி அந்த பொண்ணு சொன்னாலும் கேட்காம இவங்க மாத்தி மாத்தி கலாய்ச்சி பேசியிருக்காங்க. சரி விடுங்கடா அடி இந்த பொண்ணு பேச்ச மாத்திரக்கா என்ன பண்றேன்னா ட்ரிங்க் பண்ணுவோன்னு ட்ரிங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண, அதான் ட்ரிங்க் பண்றதுக்கு முன்னாடி இந்த கிளாஸ்லாம் டச் பண்ணுவாங்களே அந்த மாதிரி கிளாஸ்லாம் டச் பண்ண டக்குன்னு இந்த தேயங் பையன் என்ன சொன்னா சியர்ஸ் அப்படின்னு சொல்ல, என்னது சியர்ஸா, ஏண்டா எந்த காலத்துலடா நிக்க, இது ரொம்ப அவுட் ஆஃப் ஃபேஷன்ரா, புரிஞ்சு போச்சு, நீ வந்து அங்கிள் ஆகி போயிட்ட, அதான் நீ இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சோயம் சொல்ல, ஏண்டா இருபத்தி ஆறு வயசு உனக்கு ஒரு அங்கிளாடா, ஏன்டா இப்படிலாம் பேசியிருக்க, இருபத்தி ஆறு வயசுலயே நீ இப்படி சொன்னீன்னா அப்போ முப்பத்தஞ்சு வயசு என்ன சொல்லுவ, தாத்தா நான் சொல்லுவ அப்படின்னு இந்த தேயங் பையன் வந்து திட்டிக்கிட்டு இருக்கான். ஏன்டா இதுலயே மாட்டா பிரச்சனை இருப்பீங்க, சும்மா இருங்களேன்டா அப்படின்னு மிஞ்சி சொன்னாலும் எவன் கேட்க மாட்டேங்கான். நான் என்ன வேற மாதிரி சொல்லட்டுமா அப்படின்னு தேயங்க வந்து மாத்தி மாத்தி வேற வேற மாடுலேஷன் சொன்னாலும் இவங்க கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரியல. சரி விடுங்கடா ட்ரிங்க்ஸ் பண்றதுக்கு இந்த அக்கா போறானே கடைசியில எப்படியோ ட்ரிங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. மறுபடியும் இந்த சோயங்க வந்து இன்னொரு பஞ்சாயத்து இருக்கிறான். ஏமா ஏதோ ஒரு ஸ்மெல் வருதுலம்மா, ஆ தெரிஞ்சு போச்சு, நான் பக்கத்துல ஒரு வயசான ஆள் உட்காந்துருக்கான், அவன் மேல இருந்தா இந்த மாதிரி வாடடிக்குதுன்னு இந்த சோயங் பையன் வந்து தேயங்க போட்டு கலாய்க்க, அது என்ன வயசானவங்க மேல இருந்து ஒரு டிஃப்ரெண்டான ஸ்மெல் அடிக்குன்னு சொல்லியிருக்க, சரிடா நீ ரொம்ப எங்கு தானே, உன் மேல இருந்து எப்படி ஸ்மெல் அடிக்குதுன்னு நான் பார்த்துட்டுமா அப்படின்னு தேயங்க என்ன பண்ணனா சோயங்க போய் ஸ்மெல் பண்ணி பாக்குறான். அவன் பக்கத்துல போக போக இந்த தேயங்கோட ரியாக்ஷனே மாறுது. அப்படியே பக்கத்துல பக்கத்துல போய்கிட்டு இருக்கான். ஏண்டா என்னடா பண்ற, ஸ்மெல் பண்றியா இல்ல வேற ஏதாச்சும் பண்றியா அப்படின்னு சோயன் கேட்க, இல்ல இல்ல சென்ட் ஸ்மெல் நல்லா இருக்கே, எங்க வாங்கின, அப்படின்னு இந்த தேயன் கேட்க, ஏண்டா நீ தாண்டா போன வருஷம் கிஃப்ட் கொடுத்த அப்படின்னு இந்த சோயங் சொல்ல, இருடா நல்லா ஸ்மெல் பண்ணி பாத்துக்கிறேன்னு இந்த தேய் பையன் வந்து பக்கத்துல பக்கத்துல போயிருக்கான். போனது மட்டும் இல்லாம பாத்தியா நான் கொடுக்குற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு ரொம்ப ஸ்பெஷலா தான் இருக்கு, என்னோட டேஸ்டே வேற லெவலில் இருக்கும்டா அப்படின்னு தேயங் வந்து ரொம்ப பில்டப் பண்ணி பேசுறான். சரி சரி உன் புராணத்தை பாடாத, ஆஃப் பண்ணிக்கோ அப்படின்னு சோயங் வந்து அவனை கலாய்ச்சி விட்டுருதான். சரி போன கதை வந்த கதைலாம் பேசிச்சு, இப்ப கொஞ்சம் முக்கியமான விஷயத்த பத்தி பேசுவோமா? எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சிங்கிளாவே இருக்கீங்க? ஆமா நீங்க எதுக்கு இன்னும் எந்த பொண்ணையும் டேட் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு மிஞ்சி கேட்க, எனக்கெல்லாம் அமையிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு இந்த தேயங்க வந்து இருக்க, ஆமா இரு டேய் சோயங்கு, உனக்கு ஸ்கூல் படிக்கும் போது ஏகப்பட்ட பொண்ணுங்க வந்து ப்ரொப்போஸ்லாம் பண்ணாங்களேடா, என்ன எந்த பொண்ணோட ப்ரொப்போசலும் நீ ஏத்துக்கலையா அப்படி மிஞ்சி கேட்க, ஏமா உனக்கு விஷயம் தெரியாதா, இவன் ஸ்கூல் படிக்கும் போதே ஒரு பெரிய அக்கா வந்து காதலிச்சாம்ல அப்படின்னு தேயங்க வந்து இருக்க, டேய் விட்றா, நான் ஒன்றும் அவங்களை காதலியெல்லாம் செய்யலடா, இப்ப ரீசெண்டா அப்படின்னு சோயங்க வந்து இழுக்க, இப்ப ரீசெண்டா என்னாச்சு அப்படின்னு மிஞ்சி கேட்க, ஏமா உனக்கு அந்த விஷயம் தெரியாதா? அதாம்மா இப்ப ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட இவன் ஒரு பொண்ணை டேட் பண்ணா என்ன அதை ஆரம்பிச்ச வேகத்துல வந்து டக்குன்னு ஊத்திக்கிச்சு அப்படின்னு தேயங்கும் நடந்த கதைன்னு சொல்ல, அது ஏன்டா டக்குன்னு ஊத்திக்கிச்சு அப்படின்னு மிஞ்சி ரொம்ப ஆர்வமா கேட்க, ஏமா ஏதாச்சும் ஒரு பொண்ணு கூட பழகணும்னா பேசிக்கா சில விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களே, கொஞ்சம் ரொமான்ஸு கிஸ்ஸு அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களே, நம்ம பையனுக்கு சுட்டு போட்டாலும் அது வரல இல்ல அதான் ஊத்திக்கிச்சு அப்படின்னு தேங்க சொல்றான். ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு மிஞ்சி கேட்க, அது என்னமோ தெரிலம்மா, இந்த ரொமான்ஸு கிஸ்ஸு அதெல்லாம் எனக்கு பிடிக்கவும் மாட்டேங்கி, அது மட்டும் இல்லாம எனக்கு அது வந்து செட்டும் ஆக மாட்டேங்குமா அப்படின்னு இந்த சோயிங்க சொல்ல, அட அட லூசு பயலே பக்கத்துல ஏன் வச்சுட்டு இப்படிலாம் சொல்லலாமா, கவலையப்படாத நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு தேயங்க என்ன பண்றான்னா, இங்க பாரு கிஸ் கொடுக்குறதுன்னு சில ப்ரொசீஜர் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் இப்படியே கண்ணை கண்ணை பாத்துக்கணும், கன்னத்தை வந்து பக்கத்துல இழுக்கணும், தலையை ஒரு பக்கமா சாய்ச்சி கிஸ் கொடுக்க பக்கத்துல போகணும்னு தேயம் பக்கத்துல போக, அதுக்குள்ள சோயங்க என்ன பண்ணனா அவனோட தலையை வச்சு தேயங்க தள்ளி விட்டான். தேயங்க தலையை தேய்ச்சி இருக்கான். இவங்க பண்றதெல்லாம் பார்த்தோன்னே மிஞ்சிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மிஞ்சி பொண்ணுக்கு வந்து தேயங்க மேல வந்து ரொம்ப நாளா ஒரு கண்ணா, இவங்க இப்படி பண்றது பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகி சரி நான் வாஷ்ரூம் போறேன்னு அந்த பொண்ணு எந்திரிச்சு போயிட்டா. சரி இப்பதான் தனியா இருக்கான்னு தேயங்க வந்து ஜோயன் கூட வந்து பேச ஆரம்பிக்கிறான். ஏண்டா நீ என்னமோ இதுக்கு முன்னாடி கிஸ்ஸே யாருக்கும் கொடுக்காத மாதிரி பேசியிருக்கியே, உனக்கு நடந்த விஷயம் எல்லாமே மறந்து போச்சா என்ன அப்படின்னு தேயன் கேட்க, நீ எதை பத்தி கேக்குற, எனக்கு எதுவும் புரியலையப்பா அப்படின்னு ஜோயின் கேக்குறான். என்னடா இப்படி பேசுற, லாஸ்ட் இயர் அலுமினி மீட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு நீ ரொம்ப ட்ரிங்க் பண்ணியிருந்த, அப்ப நான் தான் உன்னை வந்து உங்க வீட்டுல கொண்டு போய் விட்டேன் அப்படின்னு இந்த தேயன் பையன் வந்து ஒரு கதையை சொல்ல, அது பிளாஷ்பேக்கா இப்ப நமக்கு வந்து ஓட்டி காட்டுறாங்க. ஜோயின் பையன் வந்து ரொம்ப குடிச்சிருக்கான். குடிச்சவன் என்ன பண்றானா, டே தேயங்கு என்னை விட்டு போகாதடா, எனக்கு ஒரு கிஸ்ஸ கொடு கிஸ்ஸ கொடு கிஸ்ஸ கொடு அப்படின்னு இந்த சோயங் பையன் வந்து கேட்க, தேயங்கும் வேற வழி இல்லாம கிஸ்ஸ கொடுத்துருப்பான். இப்படி நடந்த எல்லா விஷயத்தையும் தேயங் வந்து சோயங் கிட்ட சொல்ல, இந்த பையனுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா என்னன்னு தெரியல, இருந்தாலும் இந்த பையன் என்ன சொல்றானா, இல்லையே எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே அப்படின்னு இந்த சோயங் பையன் வந்து ஞாபகமே இல்லைன்னு சொல்லியிருக்கான்.
சரி விடு, உனக்கு ஞாபகம் இல்லாட்டி நான் வந்து அதை வந்து ஞாபகப்படுத்த விரும்பல அப்படின்னு தேங் சொல்ல, சரி ஞாபகப்படுத்த விரும்பலன்னு சொல்ற, பிறகுக்கு அந்த விஷயத்த திருப்பி திருப்பி இப்படி மென்ஷன் பண்ணியிருக்க, விட்டுரு, இதோட அப்படியே விட்டுரு அப்படின்னு இந்த சோயங் பையன் வந்து சொல்ல, என்னது அப்படியே விட்டுருதா, அப்படியே விட்டுறதுக்காகவா இந்த விஷயத்த வந்து இப்போ உங்ககிட்ட வந்து பேசியிருக்கேன், உனக்கு இன்னுமாட புரியல, எனக்கு உன்னை பிடிச்சிருக்குடா, நான் உன்னை வந்து ரொம்பவே லவ் பண்றேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு இந்த தேங் வந்து பட்டுன்னு உடச்சிட்டான். இதை கேட்டோடனே சோயங்க்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்றேனே தெரியல. அவன் டக்குன்னு என்ன சொல்றேன்னா, இல்ல இல்ல எனக்கு இந்த லவ் ரொமான்ஸு கிஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு செட்டே ஆகாது, நம்ம ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக மட்டும் இருக்கதான் நல்லது, இப்போ இந்த விஷயம் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எதுவும் அஃபெக்ட் பண்ணிடாதுல்ல அப்படின்னு இந்த சோயங் பையன் வந்து கேட்க, எனக்கே தெரில, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேங் வந்து வெளியே வந்துட்டான். வந்தவனுக்கு அவ்வளோதான், அழுக தாங்க முடியல. இவன் ஒரு பக்கம் தனியா வந்து ஃபீல் பண்ணி அழுகிற மாதிரி போயிட்டான். அதுக்குள்ளேயே அந்த மிஞ்சி பொண்ணு இருக்கால, அந்த பொண்ணு வெளியே வந்துட்டான். ஏமா நீ எதுக்குமா வெளியே வந்த அப்படின்னு தேங் கேட்க, ஆக்சுவலாடா உனக்கு டேட் பண்ணணும்னு தோணுதா, நான் உன்னை வந்து ரொம்ப லவ் பண்றேன்டா, உனக்கும் என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு இந்த மிஞ்சி பொண்ணு வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டா. என்னங்கடா நடக்குதுங்க, இந்த பொண்ணு இதான் சான்ஸ்னு ப்ரப்போஸ் பண்றாளா என்னன்னு தெரியல. இதை கேட்டவொடனே இந்த தேங் போயிருக்காம்ல அந்த பையன் பெருசா எதுவும் யோசிக்கவே இல்லை. சரிம்மா அப்படின்னு இந்த பையன் வந்து இந்த பொண்ணோட ப்ரப்போசலை வந்து ஏத்துக்கிட்டான். இவன் எப்படி ஏத்துக்கிட்டான்? அடுத்த நாள் இந்த சோயம் பார்க்கணுமே, இவனுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு. எதுக்காக தேங் வந்து திருத்த பொண்ணு வந்து இப்படி சொன்னா அப்படின்னு இவன் வந்து அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போதே அதான் அந்த தேங்க இருக்காம்ல, தேங்கு மிஞ்சி பொண்ணுன்னு ரெண்டு பேரும் கையை கோத்துட்டு இந்த சோயங் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. சோயங்க்கு ஒண்ணுமே புரியல. ஏய் என்னடா இப்படி வந்து நிக்கிறீங்க, என்ன ஏதாச்சும் பிராங்க் ஷோ பண்றீங்களா, எங்கேயாச்சும் கேமரா இருக்கா அப்படின்னு இவன் வந்து இப்படி கேட்டு இருக்கான். சரிம்மா நீ எல்லாத்தையும் இவங்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணு, நான் உனக்காக காஃபி வாங்கிட்டு வந்துடுறேன்னு இந்த தேங் பையன் என்ன பண்ணானா காஃபி வாங்க அங்கிட்டு போக, அதுக்கப்புறம் மிஞ்சி பொண்ணு தான் எக்ஸ்பிளைன் பண்ண உட்கார்றா. என்னம்மா நடக்குது அப்படின்னு சோயன் கேட்க, ஏண்டா உனக்கு இன்னுமா புரியல, நாங்க ரெண்டு பேரும் டேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்டா, நாங்க ரெண்டு பேரும் டேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னு மிஞ்சி சொல்ல, மிஞ்சி சொன்னதை கேட்டவுடனே அவ்வளவுதான் சோயங்க்கு வந்து தூக்கி வாரி போடுது. என்னதான் இவன் வந்து தேங் வந்து பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லியிருந்தாலும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஓரத்துல வந்து ஃபீலிங் இருக்குதான் செய்து போல இருக்கு. அதான் பையன் வந்து இப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கான். அதுக்குள்ளேயே அந்த தேங் போயிருக்கான்ல அவனும் வந்துட்டான். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அந்யுன்யமா இருக்காங்களா, இதெல்லாம் பார்த்தோன்னே ஆமா எப்படி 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 நடந்துச்சு அப்படின்னு இந்த சோயங்க்கு வந்து ஒரு மாதிரி அழுகுற மாதிரியே கேட்கான். அழுக வருது இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டே வந்து பேசியிருக்கான். என்னடா எங்களை இப்படி பார்த்தோன்னே சர்ப்ரைஸ் ஆச்சு ஆயிட்டியா என்ன அப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்க, இல்ல இல்ல அப்படின்னு இந்த சோயங் பையன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளேயும் தேயங் பையன் வந்து எங்கிட்ட என்ன பண்றான்னு பாருங்களேன், ஏமா இரு, ஓ கண்ணுக்கிட்ட ஏதோ ஒட்டியிருக்கு போல இருக்கு, இரு இரு தொடச்சு விடுறேன் தொடச்சு விடுறேன் அப்படின்னு இந்த தேங் சொல்ல அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்சம் அந்யோன்யமா இருக்காங்களா. இதெல்லாம் பார்க்க பார்க்க சோயங்க்கு ஒரு மாதிரி இருக்கு.
தேயங்க இதோட நிப்பாட்டினா கூட பரவாயில்லையே. அடுத்து என்ன பண்ணனா, ஏம்மா ரொம்ப குளிருமா, இந்தா என்னோட கோட்டை வாங்கி போட்டுக்கோ அப்படின்னு தேங்க பையன் என்ன பண்ணனா மிஞ்சி விழுந்து விழுந்து கவனிக்க இதெல்லாம் பார்க்க சோயங்க்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு. ஒருவேளை தேயங்க வந்து சோயங்க கடுப்பேத்தணும் அப்படின்றக்காக வந்து இப்படிலாம் பண்றானா என்னன்னு தெரியல. அது வந்து அப்படின்னு இந்த சோயங்க வந்து ஏதோ பேச வாரான். என்னப்பா ஏதாச்சும் சொல்ல நினைச்சியா என்ன அப்படின்னு தேயங்க கேட்க, இல்ல இல்ல நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் வெளியே எழுந்துச்சு போறான். அவனுக்கு இதெல்லாம் பார்க்க முடியல போல இருக்கு. அதான் வேகமா வெளியே போயிட்டான். பின்னாடியே தேயங்க மிஞ்சிருக்காங்களே அவங்களும் வந்துட்டாங்க. இப்ப அந்த தேயங்க பையன் வந்து ஏதோ போன் கால் வர்றதால அவன் அதை பேச அங்கிட்டு போக, அப்புறம்டா நாங்க திருத்திருப்பூர் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டோம், இதுல உனக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல அப்படியே மிஞ்சி பொண்ணு கேட்க, நான் எதுக்கும் வருத்தப்பட போறேன், அதான் நீ அவனை பாக்குறத வச்சு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, நீ லவ் ப்ரொபோஸ் பண்றதுக்கு முன்னாடியே நீ அவனை லவ் பண்றேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, நீ கூட சேர்ந்ததுல வந்து எனக்கு ஹாப்பி தான் அப்படின்னு இந்த சோயிங் போய் வந்து மனசுக்குள்ள வழி இருந்தாலும் இவங்க கூட சேர்ந்தாலும் ஹாப்பின்னு வெளியே காட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளேயே தேங்க வந்துட்டான். சரி நாங்க சாப்பிட வெளியே போறோம், நீ என் கூட வந்து சேர்ந்துக்கிறியா அப்படின்னு தேங்க கேக்குறான். என்னது நானா? இல்ல இல்ல இல்ல, இவங்க கூட சேர்ந்து போறாங்க, லவர்ஸ் வேற ஆயிட்டாங்க, இவங்ககிட்ட எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டுன்னு டீசெண்டா சோயங்க என்ன சொல்றேன்னா, இல்லப்பா நான் வரல அப்படியே அந்த பையன் சொல்ல, இல்லடா வாடா அப்படின்னு தோயங்க வந்து கூப்பிடுறான். பக்கத்துலயே இருக்காள மிஞ்சி. அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, அதான் அவனே வரலன்னு சொல்றான்ல, எதுக்கு திருப்பி திருப்பி கூட்டுக்கிட்டு இருக்க, வா நம்ம போலாம், அவன் நெக்ஸ்ட் டைம் வந்துக்கிடுவான் அப்படின்னு இந்த மிஞ்சி போனா இப்படி பேச, சரி நீ கிளம்புங்கன்னு சோயங்க போய் வந்து ரெண்டு பேர்த்தையும் வழி அனுப்பி விடுறான். அந்த பொண்ணு ரூம்குள்ள போனோன்னு ஏதோ எனக்கு என்னன்னு தெரியலப்பா, இதெல்லாம் பார்க்க கனவு மாதிரியே இருக்கு அப்படியே ரொமான்டிக்கா பேசிக்கிட்டே இந்த தேய் பையனோட கண்ணை பார்க்க அவ்வளவுதான். ரெண்டு பேர்த்தும் நல்லா வந்து பத்திக்கிச்சு. ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்காங்க. அது கொஞ்சம் அத்துமீற பாக்குறாங்க. அதுக்குள்ளேயும் அதான் அந்த சோயங் பையன் இருக்கான்ல, அவன்கிட்ட இருந்து கால் வருது. சோயங் தான் கால் பண்றான்னு தெரிஞ்ச உடனே மிஞ்சி பொண்ணு என்ன சொல்றான்னா, ஏ இவனா, இவன் கூட பிறகு கூட பேசிக்கலாம், கால்ல அட்டன் பண்ண தேவையில்லை, வா நம்ம கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு இந்த மிஞ்சி பொண்ணு சொல்ல, என்னது இருமா ஏதாச்சும் எமர்ஜென்சியா இருந்தா என்ன பண்ண, நான் பேசிக்கிறேன்னு தேயங்க வந்து பேசுறான். பேசினவே என்ன பேசுனா அப்படிலாம் நமக்கு தெரியல, சோயங்க என்ன சொன்னான்னு தெரியல. ஆனா அதை கேட்ட உடனே தேயங்க என்ன பண்ணா அலறிச்சுட்டு வேகமா இங்கேருந்து போறான். இதெல்லாம் பார்க்க சரியில்லையே அப்படின்னு இந்த மிஞ்சி பொண்ணு வந்து திரு திருன்னு முழிக்க இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டி விடுங்க. பாய்.